திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கர்நாடகாவில் திடீரென 2 லட்சம் பேர் குறிப்பிட்ட வேலையை நம்பி இருந்தவர்கள் வேலையை இழக்கக்கூடிய அபாய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் இளைஞர்கள் என்று ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அங்குள்ள பைக் மற்றும் டாக்ஸி சேவைகளுக்கு அந்த அரசு தடை விதித்தபடியினாலே இது நிகழ்ந்திருக்கிறது. இப்படிப்பட்ட தடை ஏற்பட்டிருக்கிறபடியினாலே ஓலா, ஊஃபர் மற்றும் ராபிடோ சேவைகளுக்கு அங்கே முற்றிலும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு வழங்கப்பட்ட நிவாரணமும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இதை வழங்குவதற்கு அங்குள்ள உயர்நீதிமன்றம் மறுத்திருக்கிறது. இதை குறித்த செய்தியை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். ஆகவே இந்த நிறுவனங்களை நம்பியிருந்தவர்கள், இந்த பணிகளை நம்பியிருந்தவர்கள் 2 லட்சம் பேர் வேலை இழக்கக்கூடிய அபாய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். பைக் டாக்ஸி ஆபரேட்டர்களுக்கு விதித்த தடையை நீக்க உயர்நீதிமன்றம், அதாவது கர்நாடகா உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. ராபிடோ, ஓலா மற்றும் ஊஃபர் போன்ற தளங்களுக்கு இடைக்கால நிவாரணம் வழங்க கர்நாடக உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. மாநிலத்தின் அனைத்து பைக் டாக்ஸி நடவடிக்கைகளையும் இடைநிறுத்திய முந்தைய நீதிபதி அமர்வு வழங்கிய உத்தரவை டிவிஷன் பெஞ்ச் உறுதி செய்தது. வழக்கு ஜூன் 24ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அனைத்து தரப்பினரும் ஜூன் 20க்குள் பதில்களை சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அதுவரை ஏப்ரல் 2ஆம் தேதி பிறப்பிக்கப்பட்ட தடை உத்தரவு அமலில் இருக்கும் என்று தலைமை நீதிபதி கமேஸ்வர் ராவ் மற்றும் நீதிபதி ஸ்ரீனிவாஸ் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் பைக் டாக்ஸிகளை அனுமதிக்க முடியாது என்று கூறியுள்ளனர். பைக் டாக்ஸி கொள்கையை உருவாக்க வேண்டாம் என்று மாநில அரசு கொள்கை முடிவு எடுத்துள்ளது. அத்தகைய கட்டமைப்பு இல்லாமல் எங்களால் பைக் டாக்ஸிகளுக்கு இடைக்கால நிவாரணம் வழங்க முடியாது என்று நீதிபதி ராவ் கூறினார். கொள்கை வரைவு நடந்து கொண்டிருந்தால் இடைக்கால நிவாரணம் வழங்கப்படலாம். ஆனால் இங்கே கொள்கை விதிகளை உருவாக்க மாநில அரசே விரும்பவில்லை. நாங்கள் எப்படி இதில் இடைக்கால நிவாரணம் வழங்க முடியும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேலை இழக்கக்கூடிய அபாய சூழலில் இருக்கிற இளைஞர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படாதிருக்க மத்திய மாநில அரசு இதிலே சரியான முடிவெடுக்க நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற வேலை இழப்பு பிரச்சனையை ஆண்டவரே நாங்கள் அறிந்து கொண்டு அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கர்நாடகாவில் அங்குள்ள உயர்நீதிமன்றம் ஆண்டவரே இந்த பைக் டாக்ஸி சேவைகளுக்கு ஆண்டவரே தகப்பனே அந்த ஏற்கனவே விதிக்கப்பட்டிருந்த தடையை நீக்க முடியாது என்று ஆண்டவரே தீர்ப்பளித்திருக்கிறதப்பா.
அங்குள்ள ஓலோ ஆண்டவரே ஊஃபர் மற்றும் ஆண்டவர் ராபிடோ நிறுவனங்கள் ஆண்டவரே தங்களுடைய சேவைகளை செய்ய முடியாதபடிக்கு அந்த நிறுவனங்களை அந்த பணிகளை சார்ந்திருந்த இளைஞர்கள் 2 லட்சம் பேர் தங்களுடைய வேலையை ஆண்டவரை இழக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அந்த அரசு ஆண்டவரே எடுத்திருக்கிற அந்த முடிவினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் அறிந்து கொண்டு பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இந்த வேலை இழப்பு ஆண்டவரை நிகழாதபடிக்கு இது சரி செய்யப்பட ஞானமுள்ள இருதயத்தை அதிகாரிகளுக்கு கொடுத்து கர்நாடக அரசு, மத்திய மாநில அரசு ஆண்டவரை இதில் செயல்பட்டு இளைஞர்களுடைய வேலை வாய்ப்புகள் பாதிக்கப்படாதிருக்க, வேலை இழப்பு நேரிடாதபடி அதை நேர்த்தியாக சரி செய்ய கிருபை கூர்ந்து வழி நடத்துங்கப்பா. எங்கள் தேசத்தில் அதிகரித்து வருகிற வேலை வாய்ப்பின்மை பிரச்சனை மாற வேலையில்லாதவர்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு தேவையான நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.